பசங்க எல்லாருமே வெளியில் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. 2 நாளாக சாண்ட்விச் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நான் சிக்கன் சாண்ட்விச் தாங்க செய்ய போகிறேன். ஆல்ரெடி அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிக்கனை குக்கரில் சேர்த்துட்டு உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது போன்லெஸ் சிக்கனில் செஞ்சால் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எனக்கு போனோட தான் கிடைச்சிருந்தது. ஸோ வேக வச்சு தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் பட்டர் சேர்த்துட்டு வெங்காயம், கேப்சிகம், கேரட், முட்டைக்கோஸ், உப்பு இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிட்டு உதிர்த்து எடுத்து வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆரிகானோ சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுருக்கேன், அது இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ கூடவே பீஸா சாஸ், கொஞ்சமாக கெச்சப், கொஞ்சமாக மயோனஸ் இதெல்லாமே சேர்த்து நல்லா கிளறி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தோசை கல்லில் லைட்டாக பட்டர் சேர்த்துட்டு ப்ரெட்டை ரெண்டு பக்கமாக லைட்டாக திருப்பி போட்டுட்டு இந்த மசாலாஸ்லாம் அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீஸ் வந்து துருவுனது வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. ப்ரெட்டு இதுக்கு மேலே வச்சுட்டு ரெண்டு பக்கமாக திருப்பி போட்டு எடுத்தால் சிக்கன் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆயிரும். இதை ஹாஃபாக கட் பண்ணி பசங்களுக்கு பீஸ் போட்டு தாங்க கொடுத்துருந்தோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே ஹாப்பி தாங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.